இந்த உலகத்துல பல மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படாமலே இருக்கு. மனிதன் அதை எத்தனை முறை தோண்டி பார்த்தாலும் சரி, அதோட மர்மங்கள் மர்மங்களா விடை தெரியாத புதிர்களா தான் இருக்கு. அப்படி இந்தியால நிறைய இடங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஸ்வர்ன்பந்தர் அப்படிங்கிற இடத்தை பத்தி நம்ம சேனல்ல பேசியிருப்போம். இன்னைக்கு இந்தியாவின் எலும்புக்கூடு ஏரி அப்படின்னு அழைக்கப்படுற ரூப்குந்த் ஏரியை பத்தி தான் பார்க்க போறோம். எதுக்காக இந்த ஏரிக்கு இப்படி ஒரு பெயர் வந்ததுன்னு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருந்த காலகட்டம். அந்த சமயத்துல இமயமலையில இருக்கிற ஒரு ஆழமான பள்ளத்தாக்குல ஒரு ஏரி இருக்கிறத வனத்துறை ரேஞ்சர் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த ஏரி 4800 மீட்டர் உயரத்துல இருந்த ஒரு சின்ன பனிக்கட்டி ஏரி. அதுல சில மர்மமான விஷயங்களை அவர் பார்க்கிறாரு. அந்த ஏரி முழுக்க மனிதனோட எலும்புக்கூடுகள் பரவி கிடந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இந்தியாவுக்குள்ள நுழைய முயன்ற ஜப்பான் ஆர்மி சோல்ஜர்ஸோட எலும்புக்கூடுகளா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த எலும்புக்கூடுகளோ 500 வருஷம் பழமையானதா இருந்திருக்கு. அதனால அது ஜப்பான் வீரர்களோட எலும்புகளா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சுது. அது எப்படி அங்க வந்ததுன்னு நிறைய கருத்துகள் சொல்லப்படுது. சில பேர் போருக்கு அப்புறம் திரும்பிய தொன்மையான இந்திய வீரர்களுடையதா இருந்திருக்கலாம்னும், இன்னும் சில பேர் ஏதோ நோய் தொற்றால இறந்து போனவங்களா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பயங்கரமான பனிப்புயல்ல சிக்கி கூட அவங்க இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அங்க இருந்த கிராமப்புற பாடல் இதுக்கு வேற ஒரு காரணத்தை சொல்லுது. மலை கடவுளான நந்தாதேவியை பார்க்கறதுக்காக சில பக்தர்கள் அந்த மலைக்கு போறாங்க. அங்க போக வேண்டாம்னு அங்கிருந்த கிராமவாசிகள் சில பேர் எச்சரிச்சதாகவும், அதை மீறி அவங்க அந்த மலையில ஏறினதுனால மலை கடவுள் நந்தாதேவி அதிக எடை கொண்ட கனமான உருளைகளை மலை உச்சியில இருந்து அவங்க மேல உருட்டி விட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த எலும்புக்கூடுகளை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல அவங்க மேல உருண்டையா ஏதோ ஒரு பொருள் மோதி இருக்கிறது தெரிய வந்துச்சு. அங்க எந்த ஒரு ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்படல. ஆனா சில ஆடைகளும் அணிகலன்களும் கிடைச்சிருக்கு. அந்த எலும்புக்கூடுகளை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல அவங்க எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோட இருந்திருக்காங்கன்னு தெரிய வருது. அதனால அவங்க போர்ல இருந்து திரும்பினவங்களோ இல்ல நோய் தொற்றால பாதிக்கப்பட்டவங்களோ இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க 9ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர்களா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். அங்க இருந்த எலும்புக்கூடுகளை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல அவங்க வெவ்வேறு பிரதேசங்களை பூர்வீகமா கொண்டவங்கன்னும் அது வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்ததுன்னும் தெரிய வருது. ஆனா இந்த எலும்புக்கூடுகள் எப்படி இந்த ரூப்குந்த் ஏரிக்கு வந்தது அப்படின்னு உறுதியா சொல்ற மாதிரி எந்த ஆதாரங்களும் இதுவரைக்கும் கிடைக்கல. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.